பூவே பூச்சூடவா என்ற படத்திற்காக இளையராஜா இசையில் வைரமுத்து எழுதிய பாடல் இது. பாடலை பாடியிருப்பவர் K.J. Yesudass. இந்த பதிவில் பாடுபவர் ஆனந்த் அரவிந்தக்ஷன்.
பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. வாசல் பார்த்து கண்கள் பூத்து காத்து நின்றேன் வா. பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. உன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன். இந்த பொன்மானை பார்த்து கொண்டே சென்று நான் சேர வேண்டும். மீண்டும் ஜன்மங்கள் மாறும் போதும் நீ என் மகளாக வேண்டும். பாசராகங்கள் பாட வேண்டும். பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.